அன்பான மக்களே, நம்மளோட லட்சுமி பிரியா இருக்காங்க இல்லையா, மகாநதி சீரியலில் பண்ணிகிட்டு இருக்காங்க காவேரி. அவங்க வந்து அவங்களோட இன்ஸ்டா பேஜில் வந்து சூப்பராக ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு ரீல்ஸ் வீடியோ பண்ணியிருந்தாங்க இல்லையா, அதோட வந்து BTS நமக்கு வந்து காட்டியிருக்காங்க. எந்த மாதிரி இடத்துல போய் அவங்க லொக்கேஷனில் போய் வீடியோ பண்ணாங்க, எந்த மாதிரி இடம் அது, எவ்வளோ வில்லேஜு, எவ்வளோ அழகான இடம் அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து சூப்பராக வந்து சொல்லியிருக்காங்க. பார்க்கும்போது அவ்வளோ செம்மையாக இருக்குங்க. சூப்பராக மரத்துக்கடியில் உட்காந்துருக்காங்க. மரத்தை சுற்றி சுற்றி காற்றடிக்குது. அவ்வளோ அழகான ஒரு இடத்துல, ஒரு செம்மையாக தனிமையான இடத்துல போய் சூப்பராக ஷூட் பண்ணியிருக்காங்க. அதை பார்க்கும்போது அவ்வளோ பயங்கர ஹாப்பியாக இருக்குது. அதில் தான் நிறைய வந்து அவங்க மேக்கப் ஆர்டிஸ்ட்டு, அதே மாதிரி அவங்க கேமராமேனு எல்லாருமே வந்து அங்கே இருக்காங்க. நிறைய பேர் இவங்க வீடியோ எடுக்கிறதே கொஞ்சம் கொஞ்சம் பேர் வாட்ச் பண்ணுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக வந்து அவங்க என்ஜாய் பண்ணி அந்த இடத்த வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் திருவண்ணாமலையிலேருந்து கொஞ்சம் மேலே தள்ளி போல், அதனால் நடந்து போயிட்டு பயங்கர டயர்டில் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு, அவ்வளோ நல்லா இருக்குது. லட்சுமி பிரியா வந்து இந்த மாதிரி BTS video வந்து ரிலீஸ் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா, அது அவுட்டோரில் போயிட்டு சூப்பராக வந்து இவங்க ஷூட் பண்ணியிருக்காங்க. அதை பார்க்கும்போது செம்மையாக இருக்குது அப்படிங்கிறதான். அவ்வளோ ஃபோட்டோஸ், நிறைய வீடியோஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. அவ்வளோ அழகாக பேசியிருக்காங்க. எப்படியெல்லாம் வந்துருக்கு நாங்கள் வந்து உழைச்சிருக்கோன்னு பாருங்களேன் அப்படின்ட்டு. ஒரு நேரம் கொஞ்சம் தூரமாகவே போயிருக்காங்க போல இருக்குது. அவங்களுக்கு ரொம்ப டயர்டாயிடுச்சு. அதுதான் ஏற முடியாமல் ஏறி போய் அவங்க வந்து மேக்கப்லாம் போட்டு தலையெல்லாம் சீவி அவங்க வந்து சூப்பராக வந்து நம்மளோட காவேரிக்கு அழகாக மேக்கப் போட்டு சூப்பராக தலை சீவிட்டு அழகாக வந்து அந்த வீடியோவே செமையாக இருந்துச்சு இல்லையா. அந்த இதுதான் BTS video வந்து சூப்பராக அழகாக அற்புதமாக வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த BTSஏ பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்கு. ஏன் அப்படின்னா அந்த லொக்கேஷன் அவ்வளோ அழகாக இருக்குங்க. இந்த லொக்கேஷன் வந்து செம்மையாக இருக்குது அப்படிங்கிறது தான் என்னை பொறுத்த வரைக்கும். அந்த அளவுக்கு நம்ம லட்சுமி பிரியா வந்து இடத்த தேடி கண்டுபிடிச்சி எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது தான். திருவண்ணாமலை கோவிலுக்கு போயிட்டு அங்கே போயிட்டு அவங்க எடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அது பக்கத்தில் தான் ஏதோ இருக்கிற மாதிரி தெரியுது எனக்கு. உங்களுக்கு எந்த இடம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சால் நீங்களும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சரிங்களா? பயங்கரமாக வந்து லட்சுமி பிரியா என்ஜாய் பண்ணுறாங்க. அதுதான் நான் சொல்ல வந்து அவ்வளோ ஒரு என்ஜாய் பண்ணி அவங்க வந்து அதை வந்து பார்த்துட்ருக்காங்க. பயங்கர வெயில் வேறு அடிக்குது, அதில் நின்று அவங்க வந்து எடுத்திருக்காங்க. அவ்வளோ ஹாப்பியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான். அவங்களோட ஃபோட்டோகிராஃபருமே வந்து சூப்பராக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் மேக்கப் ஆர்டிஸ்ட் இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து பயங்கரமாக கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. ஏன்னா ஹேர் ட்ரைலாம் இருக்கு இல்லையா, அந்த ட்ரை பண்ணுறது அது வந்து கரண்ட் இருந்தால் தானே பண்ண முடியும், அதெல்லாம் இல்லையே என்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க வந்து சும்மா ஜாலியாக பேசிகிட்டு இருந்தாங்க. செம்மையாக ஃபன்னாக போச்சுங்க இந்த வீடியோ பார்க்குறதுக்கு. நல்லா அவ்வளோ ஃபன் பண்ணியிருந்தாங்க. நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், சரிங்களா? சூப்பருங்க. மகாநதி சீரியல், அதாவது நம்ம லட்சுமி பிரியா சம்மந்தமாக வந்து நிறைய வீடியோஸ் நம்ம வந்து போட்டுட்ருக்கோம். அதை பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள், சரிங்களா? சூப்பருங்க, எல்லாமே நல்லா இருக்குது.